Vijay வெளியே வந்து பேசினாதான் கட்சியை கொண்டு போய் சேர்க்க முடியும். விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற செய்தி சொன்ன உடனே கிட்டத்தட்ட சின்ன பசங்க ஆரம்பிச்சு பெரியவங்களுக்குமே அந்த மேட்டர் ரீச் ஆயிடுச்சு இல்லை. இப்போ மறுபடியும் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கா? நான் உங்களுக்கு
ஏங்க நீங்கள் என்ன என்ன சினிமாவா எடுக்கிறீங்க? அரசியலுங்க. என்ன ரீச் ஆயிடுச்சுன்னா விஜய் வருவாரான்னு கேட்டிருக்காங்க. உடனே ஹே மேன், என்ன மேன் கேட்குறே நீ, விஜய் வருவாரா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீன்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. விஜய் வந்தா என்ன ஆகும், ஏர் ஷோ மாதிரி ஆகிடாது, சென்னை ஸ்தம்பிச்சிடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படியே எவ்வளோ நாள் படம் ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. நேரில் எம்ஜிஆர்லாம் சாதாரணமாக வந்திருக்காரு, போயிருக்காரு. இவர்கள் திரும்ப திரும்ப எம்ஜிஆரை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயை வந்து ஒரு கொலு பொம்மை மாதிரி உள்ளே வச்சுக்கிட்டு அவருக்கு வெளியே வந்தால் தான் அவருக்கும் பயிற்சி. நாளைக்கு செப்டம்பரில் இவர் ஆரம்பிக்க போறாரு, பிரச்சாரம் போறாருன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது அவருக்கு ஒரு பயிற்சி ஆகும். பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால இவங்க கட்சியை கொண்டு போய் சேர்க்கும் பட்டி தொட்டி வரைக்கும். இவங்க என்னமோ அவரை ஒழிச்சு வச்சுக்கிட்டு இதெல்லாம் இந்த யார் இந்த நாம் இருவர் நமக்கு இருவர் இருக்காங்கல்ல ரெண்டு பேர், உலக மகா ஜெர்னலிஸ்ட்டும் ஓசோன் படலமும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற கூத்து.
பிரதர்ஸ் பரந்தூர் மக்களை கூப்பிட்டு நான் தலைமைச் செயலகத்தை வரேன்னு சொல்லும்போது பறந்து மறுநாள் பரந்தூர் மக்கள் நன்றி தெரிவிச்சு ஒரு அறிக்கையாக கூட வெளியிடுறாங்க. அப்ப ஆரம்பிச்சிட்டார்ல அந்த விஷயத்தை அவரு.
அவருக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் அமிதாப் பச்சன் தான். ஒரே பிரச்சனை பரந்தூர் மட்டும்தான். வேற சொல்லுங்க.
தானே சார் ஆரம்பிச்சிருக்காரு.
இப்போதானே எப்போ முடிக்கலாம்? முன்னையாவது ஜனநாயகன் அவதார் டூ படம் உலகத்திலே யாரும் எடுக்காத படம் எடுக்கிறாங்கன்றதுனால ஷூட்டிங் கீட்டிங்னு உருட்டுனீங்க. ஷூட்டிங் முடிச்சோன்னே பார் என் தெருக்கு வாடான்னு வடிவேல் சொல்லுவார், என் தெருக்கு வா அப்படின்னு. அந்த மாதிரி ஷூட்டிங் முடிச்சோன்னே பாரு என் தலைவன் வரானா இல்லையா பாரு அப்படின்னீங்க. அப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சிங்க என்னன்னு கேட்டால் பிறந்த நாள் அன்னைக்கு பாரு, ஜூன் இருபத்தி ரெண்டு என் தலைவன் வரானா இல்லையா பாருங்க. ஜூன் இருபத்தி ரெண்டு உங்களை பார்க்கத்தே உங்கள் தலைவன் வரல. அதுக்கப்புறம் கேட்டால் அப்புறம் வருவா. இப்போ இப்போ செப்டம்பருக்கு தள்ளி போட்டிருக்காங்க. நிறுவனர் தலைவர் யாரு? ராமதாஸ். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இல்லை, அவர் கட்சியை ஆரம்பித்து நடத்துறாரு. அந்த கட்சியுடைய பைலா பிரகாரம் கட்சியுடைய பொதுக்குழுவை கூட்டுவது யாருக்கு பவர்னா தலைவர் அந்த பொதுச் செயலாளர் இவங்க தான். பிறகு அந்த நிர்வாகிகள் நியமனத்துக்கு ஒப்புதல் கொடுப்பது பொதுக்குழு, ராமதாஸ் இல்லை, நிறுவன தலைவர் இல்லை. அந்த பைலாவே எப்படின்னா கட்சி பொதுக்குழுவை கூட்டி நிறுவன தலைவருடன் அவருடைய வழிகாட்டுதலின்படி நிர்வாகிகள் நியமனம், அவ்வளவுதான். தன்னை தானே நியமிச்சிக்க முடியாது இல்லை, ஐயாவால நியமிச்சிக்க முடியாது. யார் இதை பண்ண முடியும்? பொதுக்குழு கூட்டுறதுக்கு யார் கூட்ட முடியும்? போன மாநாட்டில் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் நியமிச்சாங்க, அவர்கள் தான் கணக்கில் வருவாங்க. அப்படி பார்த்தா அதிகமான மாவட்ட தலைவர்கள் இங்கே இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் இங்கே இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர் இங்கே இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸ் சொல்கிறது எதுவுமே நடக்காது.
ஓ, அன்புமணி கை தான் ஓங்கிருக்கு.
அன்புமணி கையில் தான் கட்சி போகும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக தவெக வந்து லைம் லைட்ல இருந்துட்டு இருக்காங்க. நம்மளும் ஒவ்வொரு அமர்விலும் நான் பேசிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய விஷயம்னா, அந்த அஜித்குமாரோட விவகாரத்தில் அந்த சம்பவம் நடந்த ரெண்டு மூணு நாள்லேயே அவங்க வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரிலாம் பேச பேசுபொருளாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்டேஷன் போனாங்க, கோர்ட்டு போனாங்க. இப்போ வந்து பதிமூணாம் தேதி ஒத்திச்சிருக்காங்க. விஜய் வரப்போறாரா இல்லையா, சென்னை ஸ்தம்பிக்குமா இல்லையாங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசப்படுது. என்ன நடந்துட்டு இருக்கு தாவேக்கால?
அஜித்குமாருடைய விவகாரத்தில் முதல்ல போன தலைவர் வந்து விஜய் தான். அந்த வகையில் பாராட்டுக்குரியவர் விஜய்.
நேரில் போய் பார்த்துட்டு இருந்தார்.
நேரில் போய் பார்த்து ரெண்டு லட்ச ரூபா நிதியும் கொடுத்தாரு. நேற்று சீமான் போயிட்டு பார்த்துட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா நிதி கொடுத்துருக்காரு. பாராட்டுக்குரிய விஷயங்கள். இதை அப்படியே அரசியலாக செய்வார் விஜய் அப்படின்னு எதிர்பார்த்தா செயற்குழு கூட்டத்தில் அவர் அதை பற்றி பேசவே இல்லை. adhav arjuna விட்டு ஒரு தீர்மானம், அந்த தீர்மானமும் இவர்கள் அரசியல் தெளிவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை காமிச்சது. தீர்மானத்தில் தீர்மானம் ஒன்று தான் உங்களுக்கு வாய்ப்பு பேசுறதுக்கு. தீர்மானத்தை விலக்கி பேசுறதுன்னா நீங்கள் பல விஷயங்கள் பேசிடலாம். இருபத்தி நாலு லாக்அப் டெத்து, அரசு இதை எப்படி மூடி மறைச்சது, தடுக்கி விழுந்து ஃபிட்ஸ் ஃபிட்ஸு வந்து செத்து போயிட்டாருன்னு சொன்னது, கோர்ட்டில் போய் இது பண்ணது, கோர்ட்டு மூலியமாக தான் தீர்வு கிடைச்சது, இந்த மாதிரி பல விஷயங்களை பேசியிருக்கலாம். எதையுமே வந்து பெருசாக பேசாமல் தான் அந்த இதை கடந்து போனாங்க. மூணாந்தேதி பர்மிஷன் கொடுத்துச்சு கவர்மெண்ட்டு போலீஸ். அன்னைக்கு சும்மா இவர்களே ஒரு காரணத்தை காமிச்சிட்டு மூணாந்தேதியும் தள்ளி வச்சுட்டு ஆறாம் தேதின்னு போய் கேட்டாங்க. ஆறாம் தேதிக்குள்ளே கோர்ட்டில் சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டது, பல விஷயங்கள் டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. கோர்ட்டு வந்து உடனே விசாரிக்கணும்னா நான் உன் இஷ்டத்துக்கு பண்ண முடியுமான்னு கோர்ட்டு திருப்பிக்கிட்டு கேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்கிறோம். பதினஞ்சு நாளுக்கு டைம் இருக்குல்ல, போலீஸ் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு செயல்பட முடியுமா அப்படி இப்படின்னு விட்டு செஞ்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் சொன்னபடி இவங்க பர்மிஷன் கேட்டு பதிமூணு கொடுத்துருக்காங்க. இதில் நேற்று சில கூத்துக்கள்லாம் நடந்திருக்கு. இந்த உளவுத்துறை அதிக பொதுவாக இந்த மாதிரி நடக்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள் வந்து பார்க்குறவங்க பார்வையிடும் சிவானந்த சாலையில் தான் நடக்க போகுது. பொதுவாக கேட்பாங்க, யார் சார் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு. பொதுவாக ஆயிரம் பேர் வரா முந்நூறு பேர் வருவாங்க சார் தான் சொல்லுவாங்க அந்த கூட்ட ஏற்பாட்டாளர்கள். இவங்க சார் இருபதாயிரம் பேர் வருவாங்க சார் அப்படின்னு மாஸ்க் அது போய் போலீஸை சொல்லியிருந்தா அதை கூட காரணம் காமிச்சு தடுக்கலாம்.
மாஸ் கிரௌடு காட்டுறதுக்கா
இவ்வளோ பேர் கூடுவார்கள்னு அவங்க வாயால் இது பண்ணியிருக்காங்க. அது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனையாக மாறும் அப்படின்னு. ரெண்டாவது விஜய் வருவாரான்னு கேட்டிருக்காங்க. உடனே ஹே மேன், என்ன மேன் கேட்குறே நீ, விஜய் வருவாரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேனின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. விஜய் வந்தால் என்ன ஆகும், ஏர் ஷோ மாதிரி ஆகிடாது, சென்னை ஸ்தம்பிச்சிடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படியே எவ்வளோ நாள் படம் ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா எப்படிப்பட்ட தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களுக்கெல்லாம் இல்லாத ஃபேன் பேஸா இதுவா? நேரில் எம்ஜிஆர்லாம் சாதாரணமாக வந்திருக்காரு போயிருக்காரு. இவர்கள் திரும்ப திரும்ப எம்ஜிஆரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயை வந்து ஒரு கொலு பொம்மை மாதிரி உள்ளே வச்சுக்கிட்டு அவருக்கு வெளியே வந்தால் தான் அவருக்கும் பயிற்சி.
நாளைக்கு செப்டம்பரில் இவர் ஆரம்பிக்க போகிறாரு, பிரச்சாரம் போகிறாருன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது அவருக்கு ஒரு பயிற்சி ஆகும். பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இவங்க கட்சியை கொண்டு போய் சேர்க்கும் பட்டி தொட்டி வரைக்கும். இவங்க என்னமோ அவரை ஒழிச்சு வச்சுக்கிட்டு இதெல்லாம் அந்த யார் இந்த நாம் இருவர் நமக்கு இருவர் இருக்காங்கல்ல ரெண்டு பேர், இந்த உலக மகா ஜேர்னலிஸ்ட்டும் ஓசோன் படலமும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற கூத்து இதில் வந்து இந்த இது பண்ணியிருக்காங்க.
பிரதர்ஸ்
பதிமூணாந்தேதி நடக்க போகுது. அப்போது இந்த இவர் bussy anand இந்த இதான் கொஞ்சம் பேருக்கு, ஏய் இன்னைக்கு நீ பேசலாம், உனக்குலாம் அனுமதி அப்படின்ட்டு அருண்ராஜ், மிஸ்டர் மைக் மோகன், அவர் வந்து இதுதான் ராஜ்மோகன், அவர் வந்து ஒன்லி
ராஜ்மோகன் தொகுப்பாளரா?
எங்களுடைய பொதுச் செயலாளர் போல் உலகத்தில் யாராவது உண்டா, அவர் வந்து உலகத்தை காப்பார்,
அது அது ஒரு வார்த்தை சொல்லுவார் சார், போட்டுதலுக்குரிய பொதுச் செயலாளர்.
போற்றுதல் உரிய பொதுச் செயலாளர். ஏன்னா அவரு உண்மை, அவருக்கு போற்றுதல் உரியவர் தான், இல்லாட்டி இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு இது கொடுக்க மாட்டார். ரெண்டாவது adhav arjuna, அவர் எதாவது பேசலாம். அருண்ராஜ் இன்னைக்கு மட்டும் வாங்க, மேலே வாங்க, ஏறலாம். இப்போ ஜோக் பார்த்தீங்கன்னா அருண்ராஜின்றவர் கட்சியில் எங்கேயுமே அவர் தென்படுறதே இல்லை.
ம்
அவர் வாட்டில் தனியாக சுற்றின்னு இருக்கிறாரு. பனையூர் ஆஃபீஸுக்கும் வரதில்லை, வேறு சில இடங்களுக்கும் போகிறதில்ல. அது ஒரு பக்கம். இவர்களெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க, போகிறாங்க வராங்க. யார் மற்றவங்க?
ம்
இந்த நாம் இருவர் நமக்கு இருவர் தனியாக சுற்றின்னு இருக்கிறாங்க. அவங்க கூட அந்த புதுசாக ஒருத்தர் வந்தார், விஜயின் நண்பர், அவரும் சுற்றின்னு இருக்காரு.
ம்
இல்லை அவரும் வந்து அவர் வந்து இவர்களுக்கு எல்லாத்துக்கும் மேலானவர், அதனால் அவர் எப்போவாது வருவார் போவார். இப்படி தான் இந்த கட்சி இயங்கிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி மட்டும் சரி வா ஆதவ் அர்ஜுன் வாங்க போகலான்ட்டு மதுரைக்கு ஏதோ போயிருக்காங்க. இந்த தென்மண்டல மாநாடு, அந்த பூத் கமிட்டி மாநாடுக்காக இடம் பார்க்க போயிருக்காங்க.
மாநாடு
அது இவ்வளோதான் இவர்களுடைய கட்சி செயல்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள். அதனால் பதிமூணாந்தேதி ஒரு
இல்லை சார், இப்போ நீங்கள் நடுவில் சொன்னீங்கல்ல, விஜய் வெளியே வந்து பேசினாதான் கட்சியை கொண்டு போய் சேர்க்க முடியும்னு. விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற செய்தி சொன்ன உடனே கிட்டத்தட்ட சின்ன பசங்க ஆரம்பிச்சு பெரியவங்களுக்குமே அந்த மேட்டர் ரீச் ஆயிடுச்சுல்ல. இப்போ மறுபடியும் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கா நான் உங்களுக்கு?
ஏங்க நீங்கள் என்ன என்ன சினிமாவா எடுக்கிறீங்க? அரசியலுங்க. என்ன ரீச் ஆகிடுச்சுன்னா அந்த பசங்களுக்கு ரீச் ஆகும், அவங்களுக்கு ஒரு ஜாலி. கட்சி ஆரம்பிக்கிறாரு, ரீச், கட்சி ஆரம்பித்த செய்தி ரீச் ஆகிருக்கும். உங்கள் அரசியல் என்ன? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இன்னொன்று, நீங்கள் தானே போனீங்கன்னா தானே தெரியும் உங்களுக்கு. இது வரைக்கும் எங்கே போயிருப்பீங்க? கொடைக்கானல் ஷூட்டிங், ஒரு கிராமத்தில் ஷூட்டிங்னா நேராக அங்கே போய் இறங்குவீங்க கேரவனில், அங்கே ஷூட் முடிச்சுட்டு போவீங்க. தமிழ்நாடுடைய உண்மையான நிலைமை என்னன்னு நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகும்பொழுதும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனை, இப்போ edappadi கிளம்புறாரு, ஒரு மாவட்டத்தில் விவசாயிகள் பிரச்சனை பற்றி பேசுகிறாரு, இன்னொரு மாவட்டத்தில் பருத்தி விவசாயிகள் பிரச்சனை, நூற்பு ஆலைகள், சிறு குறு தொழில்கள் பற்றி பேசுகிறாரு. இப்போ இந்த மாதிரி பேசுறது இருக்குல்ல, அதான் அந்த மக்களோட கனெக்ட் ஆகும். நம்ம பிரச்சனையை பேசுகிறாரு அப்படின்னு. சென்னைக்கு வராங்க, சென்னையுடைய சாலைகளை வச்சுருக்கீங்க, சென்னையில் இந்த பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து இன்னை வரைக்கும் சீர்படுத்துகிற வேலை இல்லை, போக்குவரத்து காவலர்களே இருக்கிறாங்களான்னு தெரியல, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசும்பொழுது நம்ம கனெக்ட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் நீங்கள் பேசாமல் நீங்கள் வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
இல்லை, இப்போ திருமாவளவன் போடும்போது கூட பரந்தூர் மக்களை கூப்பிட்டு நான் தலைமைச் செயலகத்தை வரேன்னு சொல்லும்போது பறந்து மறுநாள் பரந்தூர் மக்கள் நன்றி தெரிவிச்சு ஒரு அறிக்கையாக கூட வெளியிடுறாங்க. அப்போ ஆரம்பிச்சிட்டார்ல அந்த விஷயத்தை அவரு.
அவருக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் அமிதாப் பச்சன் தான். ஒரே பிரச்சனை பரந்தூர் மட்டும்தான். வேறு சொல்லுங்கள்.
தானே சார் ஆரம்பிச்சிருக்காரு.
இப்போ தானே எப்போ முடிக்கலாம்? ஒரு இருபது வருஷம்
நம்ம எதிர்பார்க்குற வேகத்துக்கு அவன் வரணும்னு நினைக்கணும்.
வரணும். ரெண்டு எழுபது வயதை கடந்த எழுபது வயதை கடந்த ரெண்டு தலைவர்கள் இப்போவே களத்தில் இறங்கி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவன் என்ன வியூகம் வச்சிருக்கான்னு யாருக்கு சார் தெரியும்
உங்களுக்கு ஐம்பது வயசு இளம் தலைவர் கட்சி ஆரம்பித்து வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
சார்?
முன்னையாவது இருங்க, நான் கேட்குது முதல்ல பதில் சொல்லுங்கள்.
அதிமுக மேலேயும் திமுக மேலேயும் அதிருப்தி இருக்கு சார்.
நான் கேட்குது பதில் சொல்லுங்கள். முன்னையாவது ஜனநாயகன் அவதார் டூ படம் உலகத்திலே யாரும் எடுக்காத படம் எடுக்கிறாங்கன்றதுனால ஷூட்டிங் கீட்டிங்னு உருட்டுனீங்க. ஷூட்டிங் முடிச்சோன்னே பார் என் தெருக்கு வாடான்னு வடிவேல் சொல்லுவார், என் தெருக்கு வா அப்படின்னு. அந்த மாதிரி ஷூட்டிங் முடிச்சோன்னே பாரு என் தலைவன் வரானா இல்லையா பாரு அப்படின்னீங்க. அப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சிங்க, என்னன்னு கேட்டால் பிறந்த நாள் அன்னைக்கு பாரு ஜூன் இருபத்தி ரெண்டு என் தலைவன் வரானா இல்லையா பாருனீங்க. ஜூன் இருபத்தி ரெண்டு உங்களை பார்க்கத்தே உங்கள் தலைவன் வரல. அதுக்கப்புறம் கேட்டால் அப்புறம் வருவா. இப்போ இப்போ செப்டம்பருக்கு தள்ளி போட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் ரொம்ப அரசியல்னா இது கிடையாது. வைகோ எடுத்துக்கோங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி அவர் இன்னைக்கு நடக்க முடியாத சூழ்நிலை பல இருந்தாலும் அவரும் இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் என்ன அவங்களுக்கு என்ன பெருசாக இது எப்படி இருந்தாலும் dmk கூட சேர்ந்து நிற்க போகிறோம். என்ன காதர் மொய்தீனா அவர் முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி இருக்குது தெரியுமா? தகைசால் தமிழர் விருது கொடுக்க போகிறாங்க. அவங்களெல்லாம் எங்குமே தென்பட மாட்டாங்க. எப்போ நீங்கள் அவங்க பார்க்கலான்னா தொகுதி பங்கீடு பேசும்பொழுது கையெழுத்து போடும்போது ஸ்டாலின் கூட நிற்பார். அதுக்கப்புறம் அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று நடத்தும் பொழுது கையையே தூக்கிட்டு நிற்பார் இந்த காதர் மொய்தீன்றவர். வேறு ஏதாவது பார்த்துருக்கீங்க அந்த மாதிரியா நீங்கள்? இப்போ மற்ற கட்சி எடுத்துக்கங்க, இப்போ திருமாவளவன் எடுத்துக்கோங்க, சீமான் எடுத்துக்கோங்க, சின்ன கட்சிகள் நீங்கள் சொல்கிறது உங்களோட சின்ன கட்சிகள். பெரிய கட்சிகள்னு எடுத்துக்கிட்டால் இங்கே edappadi எழுபது வயதை கடந்தவர், அங்கே ஸ்டாலின் எழுபது வயதை கடந்தவர். எங்கேயாவது ஓய்வில் இருக்காங்களா? இன்றைக்கி கூட அவர் திருவாரூர் மாவட்டத்தில் பேசிகிட்டு இருக்காரு. இந்த அவர் காலையில் கட்சிக்காரங்க இதெல்லாம் சந்திச்சுட்டு ஈவினிங்கு இந்த பிரச்சார பயணத்தில் எங்கேயோ போய் பேச போகிறாரு. சீமானு நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே இதில் இருந்தார், அந்த அந்த அஜித்குமார் ஃபேமிலியில் இருந்தார், சந்திச்சுட்டு வந்தார்.
அது மாதிரி சிறைவாசிகள்லையும் சந்திச்சுட்டு வந்தார்.
மதுரையில் அந்த இது மாநாடு சம்மந்தமாக அவர் போய்கிட்டு இருக்காரு, இது பண்ணுறாரு. விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சுற்றிட்டு இருக்காரு. நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்டில் உட்காந்து கேரம் போர்டு ஆடிட்டு இருப்பீங்க, இல்லை கேம் ஆடிட்டு இருப்பீங்க, வேறு என்ன பண்ணுறீங்க? இல்லை கட்சிக்காரங்களை நான் சந்திக்கிறேங்க, ஜெயலலிதா ஒரு காலத்தில் அப்படி தான் இருப்பாங்க, அப்படி இருக்கீங்களா சொல்லுங்கள். எனக்கு வர தகவல்லாம் அப்படி இல்லையே. கட்சிக்காரங்களே என்றைக்கோ ஒரு நாள் தான் விஜய் விஜயை பார்ப்பாங்க. அப்போ இது வந்து அரசியலுக்கு உதவாது. நீங்கள் சொல்கிறீங்க என்னங்க இப்போ தான் வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் டைம் கொடுங்க, கொடுக்குறோங்க. ஆனால் தேர்தல் அப்படி இல்லைங்க. அரசியல் வாழ்க்கை யதார்த்தம் அது இல்லை. டைம் தாராளமாக எடுத்துங்கன்ட்டு முப்பத்தொன்னில் பார்க்கலாங்கன்ட்டு போயிடுவாங்க ஜனங்க. இந்த ஒருத்தர் டைம் கேட்டு தானே வருவார், நடிக்க போயிடுவார், திடீர்னு பிக் பாஸில் கருத்து சொல்லிக்கிட்டு இருப்பார், எப்போவாவது ஒரு தடவை வருவார்.
அவர் டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு சார். இல்லை, அவர் டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அதுதான், அது விட்டுங்க. அது என்ன அவர் அரசியல் ரீதியாக ஜெயிக்கலையே. யாருக்கு எதிராக டார்ச் லைட்டை வச்சு உடைச்சாரோ அவர்கள் வாசலில் போய் நிற்கிற நிலமை தானே அவருக்கு வந்துச்சு.
கமல்ஹாசனுக்கு நடிக்க இது அரசியல் வரதுக்கு முன்னாடி இருந்த மரியாதை இருக்க, அது வேற லெவலு. இமயமலை மாதிரி இருந்தார். அரசியலுக்கு வந்தவொடனே ஊரில் போகிற வரவெல்லாம் திட்ட ஆரம்பித்து லாஸ்ட்டில் இன்னைக்கு அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கிறார். அப்பப்போ நம்மளுக்கு பல ஞாபகம் வரும்பொழுது எவ்வளோ பெரிய ஆள் ஒரு திரைத்துறையில் இவரை அடிச்சுக்க ஆள் இல்லை, நம்ம கிடைச்ச வரம் சிவாஜி கணேசனுக்கு பிறகு நமக்கு கிடைத்த வரம் கமல்ஹாசன் அப்படி தான் நினைக்கிறோம். ஆனால் அரசியல்னு பார்க்கும்போது காமெடி பீஸியா அவர், அரசியலே செய்ய தெரியல. அந்த அம்மா பஸ்ஸு ஓட்டிக்கிட்டு இல்லாத வேலைலாம் பண்ணிச்சு, அதை கூப்பிட்டு அதுக்கு கார் கொடுக்குறாரு. யாராவது வாட்ஸ்அப்பில் பேசியிருந்தா அந்த பத்மபிரியா மாதிரி ஆட்களை கூப்பிட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாரு. தோற்று போயிடணும்னா அது பறந்து போயிடுச்சு. இந்த ஃபேமை பயன்படுத்தி அந்த அம்மா திமுகவில் போய் சேர்ந்துட்டு அவங்க எனக்கு ஐடி விங்கில் இங்கே வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு சுற்றி இருந்து போச்சே. இது எல்லாம் தான் இன்றைக்கி நீங்கள் அரசியல்னு எப்படின்னா அவங்கள பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது அவர்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்காது, கட்சியுடைய அந்த மெயின் எசன்ஸ் இருக்காது. அப்போ அவர்கள் இப்போ மல்லை சத்யா எடுத்துங்க, நீங்கள் வைகோ பேசுகிறாரு, திட்டுறாரு, அப்படி இப்படி எதிருன்றாரு. நீங்கள் பண்ணலையா? கலைஞர் இருக்கும்போது கள்ளத்தோணிலாம் போகும்போது நீங்கள் கலைஞரை கேட்டால் போனீங்க, பல வேலைகள் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் சகிச்சு தானே இருந்தார் கலைஞர். கலைஞருக்கே நெருக்கடி ஆயிடுச்சு இவர் கள்ளத்தோணி போயிட்டு வந்தது. அப்போ அவ்வளோ பிரச்சனைங்க, தேசிய பிரச்சனைங்க அது.
தொண்ணூத்தாறுல சொல்றீங்களா?
ஆ
தொண்ணூத்தாறு கட்சி பிரியும் போது.
தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி மூணுலேயே பிரிஞ்சுட்டாங்க. நான் சொல்கிறது எண்பத்தொம்போது தொண்ணூறு காலகட்டங்கள்.
ஓ
இவர் வாட்டில் போய் பிரபாகரன்லாம் பார்த்துட்டு வந்தார்ல, துப்பாக்கிலாம் வச்சுருந்தான் அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவ்வளோ பிரச்சனை இவரால். இவர் வாட்டில் தனியாக இயங்கிட்டு இருப்பார். கட்சி தலைமைக்கு உட்பட்டு தானே பண்ணணும். நீங்கள் யாரை கேட்டு இலங்கைக்கு போனீங்க? அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது மல்லை சத்யா அன்னைக்கு தாக்கு, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, கட்சி மீது பற்று நம்ம எதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாக்கு பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த மாதிரி வைஷ்ணவி மாதிரி இந்த பத்மாவதியா அந்த மாதிரி பேர்னா பத்மபிரியா போல் இந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு தோன்றுகின்ற இது புஸ்வான மாதிரி டக்குன்னு தோன்றி வெளிச்சத்தை பரப்பிட்டு அதுலேருந்து பயன்படுத்திட்டு இன்னொரு கட்சியில் போய் உட்காந்துக்கிறது நடக்குதா இல்லையா?
பத்மபிரியா.
அப்போ விஜயுடைய அரசியல்ன்றது ஒரு ஆழ்ந்த அரசியலாக, இப்போ திமுக அதிமுக மாதிரி ஒரு பெரிய தளத்தை போட்டு உட்கார்ற அரசியலாக இருக்கணும்னா தலைவரும் அதுக்கேற்ற மாதிரி இயங்கணும். எல்லா விஷயத்துலையும் நாலேஜபிளாக இருக்கணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், தினம் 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 படிக்கணும். edappadi நேற்று தவறுனார்ல, ஒரு சின்ன ஒரு தவறுதல் எப்படி தூக்கிட்டு அடிக்கிறாங்க. அதனால் விஜய் வந்து இந்த விவகாரங்களில் இந்த மாதிரி விவகாரங்களில் இறங்கணும். எல்லாரும் சொல்கிறது டைம் கொடுங்க டைம் கொடுங்க, டைம் கொடுத்துருவாங்க ஜனங்க. முப்பத்தொன்னுல பார்த்துக்குவோம், இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் கொடுத்துருவாங்க.
அடுத்து இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா தந்தை மகன் பிரச்சனை சார். பாமக நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை. இவர் வந்து தேர்தல் கமிஷனுக்கே வந்து லெட்டர் அனுப்பிட்டதாக கூட செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் வந்து இவர் மாநாடு நடத்த போறாரு, மகளிர் மாநாடு பத்தாம் தேதி நினைக்கிறேன், அடுத்த மாதம் பத்தாம் தேதி. இந்த பக்கம் பார்த்தா உரிமை மீட்பு பேரணியை சம்திங் ஏதோ நடத்துறாரு அன்புமணி. ஆள் ஈக்குவலாக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. கடைசியில் எங்கே போய் இந்த பிரச்சனை போய் நிற்க போது? தேர்தல் கமிஷன் போனால் பாமக யாரோட கையில நிற்குன்ற கேள்வியும் கூடுதலாக இருக்கு சார்.
நானே ப பல தடவை பேசிட்டேன். என்ன விஷயம்னா, கட்சி என்பது தேர்தல் ஆணையம், ஒரு கட்சி எல்லாமே இயங்குவது அடிப்படை வந்து கட்சியினுடைய பைலா.
ம்
அந்த பைலால என்ன இருக்கோ அதுதான் தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும். பொதுவாக தேர்தல் ஆணையம் இது போன்ற கட்சி பிளவுபடுதலில் எதை கணக்கில் எடுத்துக்கும் அப்படின்னா, ஒரு கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் அதிக எண்ணிக்கையில் யார் வச்சுருக்காங்க அதை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதிக எண்ணிக்கையில் வச்சிருக்கிறவங்களுக்கு கட்சின்றது மாதிரி போகும்.
ம்.
ஷிண்டே உத்தவ் தாக்கரே வந்து ராஜ் தாக்கரேவுடைய பையன்.
ஆமா, ஏக்நாத் ஷிண்டே.
ராஜ் தாக்கரே உருவாக்கின கட்சி தான் சிவசேனா. அவரை பாபாவாக அதை சொல்லுவாங்க, அவர் பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரிய கட்சி, பாரம்பரிய தலைவர். அவர் கொஞ்சம் லூஸ் விட்டார். பாஜக உடச்சி பெரிய அளவில் எம்எல்ஏக்கள் எம்பிக்களை தூக்கின்னு வந்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் போகும் பொழுது யார் அதிகமாக எண்ணிக்கை வச்சுருக்காங்கன்னா ஷிண்டே தான் வச்சுருக்காரு. சார் எங்கள் அப்பா ஆரம்பித்த கட்சி சார், பாரம்பரிய கட்சி சார், நாங்கள் வந்து சார் உங்களுக்கு தெரியுமா சார், எல்லாம் தெரியும் சார், இங்கே பாருங்கள் சார், சட்ட பிரகாரம் இவர் தான் அதிக இது வச்சுருக்காரு, அதனால் சிவசேனா கட்சி கட்சியும் அவருக்கு சின்னமாக அவருக்குன்ட்டாங்க. இப்போ அதே மாதிரி இங்கே வருது வச்சுக்கிங்க. இப்போ பார்லிமெண்ட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லைன்னா அடுத்து எதை பார்ப்பாங்க அப்படின்னா அதிக மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் அதிகமாக இருக்காங்களோ அவர்களுக்கு தானே. இதில் நான் சொன்னதுக்கு முன் உதாரணம் ஓபிஎஸ் edappadi, அதுவும் ஒரு முன் உதாரணம் மட்டும் இருக்குது பொதுக்குழு அப்படின்றது.
ம். ஆமா.
இப்போ கட்சி பைலா பிரகாரம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு தான் என்றைக்குமே பவர் உண்டு. தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் பொதுக்குழுவால். தேர்ந்தெடுக்கப்படுவது அப்படின்றதுனா முதலாளித்துவ கட்சிகளில் மார்க்சிஸ்ட் இப்போ இடதுசாரி கட்சிகளையும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான். அது கொஞ்சம் உருட்டுவாங்க வேறு மாதிரி, அந்த பேனல் வச்சுட்டு அதில் எல்லோரும் ஏற்போர் ஆமென்கின்ற மாதிரி வரும். போட்டி வந்தால் ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. பெரும்பாலும் பேனல் தான் ஜெயிக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை, முதலாளித்துவ கட்சிகளில் ஏப்பா நீங்கள் யாராவது போட்டின்னா போட்டிடுங்கப்பா அப்படின்வாங்க. ஆனால் நான் வரேன்னா வந்துட முடியுமா, என்னது போட்டிடுவியா நீ அப்படின்னு அவருக்கு தனி கவனிப்பெல்லாம் இருக்கும். அதனால் யாரும் பெருசாக போட்டியிட மாட்டாங்க. அவங்க அறிவிக்கிறவங்க தான் தலைவராக வருவாங்க. அப்போ அறிவிப்பவர்கள் தலைவராக வந்த பிறகு, இல்லை வேறு ஏதாவது நிர்வாகியாக வந்த பிறகு அதற்கு செயற்குழுவில் ஒப்புதல், அந்த ஒப்புதலை பொதுக்குழுவில் வச்சு அதற்கு ஒப்புதல் வாங்குவோம், மினிட்ஸ் பண்ணுவாங்க. இங்கே நிறுவனர் தலைவர் அப்படின்றது இவர் யார், ராமதாஸ். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இல்லை, அவர் கட்சியை ஆரம்பித்து நடத்துகிறார். அந்த கட்சியுடைய பைலா பிரகாரம் கட்சியுடைய பொதுக்குழுவை கூட்டுவது யாருக்கு பவர்னா தலைவர் அந்த பொதுச் செயலாளர் இவங்க தான். பிறகு அந்த நிர்வாகிகள் நியமனத்துக்கு ஒப்புதல் கொடுப்பது பொதுக்குழு, ராமதாஸ் இல்லை, நிறுவன தலைவர் இல்லை. அந்த பைலாவே எப்படின்னா கட்சி பொதுக்குழுவை கூட்டி நிறுவன தலைவருடன் அவருடைய வழிகாட்டுதலின்படி நிர்வாகிகள் நியமனம், அவ்வளோதான். அதற்கு பொதுக்குழு ஒப்புதல் கொடுக்கணும்.
இல்ல, இவரு ராமதாஸ் சொல்லும்போது கடந்த மே மாசமே அவருக்கான அந்த தலைவர் பதவியில செயல் தலைவராக மாத்திட்டேன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணி கொடுக்குறாரு கூடுதலா.
அதுக்கு தான் நான் வர்றேன். அப்போ நிறுவன தலைவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, பொதுக்குழுக்கு தான் அதிகாரம். பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இன்னும் பிற நிர்வாகிகள்.
இவர்கள் கட்சியுடைய நியமனங்கள் நீக்குதல் எல்லாருக்கும் அவர்களுக்கு தான் உரிமை இருக்குது. ஏன் இது வந்து பெருசாக தெரியலன்னா, அவரும் பெரிய தலைவர் எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. ராமதாஸ் பார்த்து இவரை நீக்கிட்டேன் அவரை போட்டுட்டேன்னு சொன்னாலும் தலைவர் பொதுச் செயலாளர் தான் சைன் பண்ணி வரும். கரெக்டாக? என்னதான் ஸ்டாலின் வந்து இவரை நீக்கிட்டேன், இப்போ இவர் இருக்கிறாரு, ஒரு மா சுப்பிரமணியம் இருக்கார் வச்சுக்கோங்க, இவரை கட்சியின் அடிப்படை விதிகள்லேருந்து நீக்கிறேன்னு ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டார் நீக்கணும்னு. ஆனால் ஸ்டாலின் பேரில் வரும், பொதுச் செயலாளர் பேரில் வரும்.
பொதுச் செயலாளர்.
இதுதான் நடைமுறை. அந்த மாதிரி நீங்கள் வந்து ராமதாஸா பவரில் இருந்திருக்கலாம், அவர் புள்ளன்றதுனால இவர் அன்புமணி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி பிளவுன்னு வந்த பிறகு சட்டப்படின்றதான் வரும், முன்னாடி நிற்கும். அப்படி பார்த்தா சட்டப்படி அப்படின்னா இவர் பதவிக்காலம் முடிந்தாலும் அடுத்த மாநாடு நடந்து புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கு ஒப்புதல் பொதுக்குழு கொடுக்குற வரைக்கும் தலைவருக்கு தான் பொறுப்பு, இது உண்டு, பவர் உண்டு. நிறுவனருக்கு நீக்கிறதுக்கு பவர் கிடையாது, தன்னை தலைவராக நியமிக்கிறதுக்கும் பவர் கிடையாது. அவர் எதை சொல்கிறாரு? இருபத்தி ஏழாம் தேதி இவரது முடியுது, அன்னையிலேருந்து நான் ஆயிட்டேன்றார்ல. இருபத்தி ஏழு முடியுதுன்றதே பொதுக்குழு தானே முடிவு பண்ணி முடிச்சது, மூணு வருஷம்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த பொதுக்குழு கட்டுப்பட்டுனா நீங்களும் பொதுக்குழுவை கூட்டி தானே தலைவராக முடியும். சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது.
இவரது முடிஞ்சிச்சிங்க நான் வந்துட்டேங்கன்னு சொல்கிறது எதை அடிப்படையில் சொல்கிறீங்க? ஒரு மாநாடு நடத்தி தேர்ந்தெடுக்கப்பட்டு மூணு வருஷம். அப்போ மறுபடியும் நீங்கள் மாநாடு நடத்தி அதில் தலைவராக நான் இவர் ராமதாஸ் ஐயா அவர்களே தலைவராக இருப்பார், இதை பொதுக்குழு அங்கீகரிக்கிறதா? அங்கீகரிக்கணும் அப்படின்னா எல்லாரும் அங்கீகரிச்சிருவாங்க, கரவழி தட்டி அங்கீகரிச்சிருவாங்க. அப்போ மினிட்ஸ் ஆக்கி தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருவாங்க. ஆனால் அப்படி எதுவும் நடக்கலையே. தன்னை தானே நியமிச்சிக்க முடியாதுல்ல, ஐயாவால் நியமிச்சிக்க முடியாது. யார் இதை பண்ண முடியும்? பொதுக்குழு கூட்டுறதுக்கு யார் கூட்ட முடியும்? அப்போது தலைவருடைய நியமனம் நீக்குதல் எல்லாமே வந்து பொதுக்குழுவை கூட்டி தான் பண்ணணும். இல்லை செயற்குழுவை கூட்டி பண்ணிவிட்டு அது பொதுக்குழுவை ஒப்புதல் வாங்கணும். செயற்குழு வந்து இப்போ ராம ராமதாஸ் கூட்ட முடியாது, ஏன்னா அவர் நிறுவன தலைவர், தலைவரும் பொதுச் செயலாளர் இவங்க தான் கூட்டணும். எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. இப்போ அவங்க கூட்டி மீண்டும் ரா அன்புமணியை தொடர்கிறார் அப்படின்னு முடிவெடுத்துட்டு வடிவேல் ராவணனே மீண்டும் பொதுச் செயலாளர், பொருளாளர் திலகபாமாவை தொடர்கிறார், இன்னும் பிற நிர்வாகிகள் தொடர்கிறார்கள்னு போட்டு அது செயற்குழு ஒப்புதல் கொடுத்து பொதுக்குழுவை கூட்டி ஒப்புதல் வாங்கிட்டாங்கன்னா தேர்தல் ஆணையம் அதை தான் கணக்கில் எடுத்துக்கும்.
ம்.
ரெண்டாவது எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை, எம்பி இல்லை அவங்கள்ட்ட, எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை பார்த்தா ரெண்டு பேர் இங்கே, மூணு பேர் அங்கே. குழு உறுப்பினர்கள் மாவட்ட தலைவர்கள் எண்ணிக்கை எடுத்துக்கிட்டால் அதிகமானோர் நீங்கள் இங்கே தான் இருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர் அன்புமணிகிட்ட இருக்காங்க. ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் மட்டும் ராமதாஸ்கிட்ட இருக்காங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இப்போ நீக்கிட்டு நான் நியமிச்சிட்டேன் சார், இவங்கெல்லாம் மெஜாரிட்டி என்கிட்ட இருக்காங்களா, அது கணக்கில் வராது. போன மாநாட்டில் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் நியமித்தாங்க, அவர்கள் தான் கணக்கில் வருவாங்க. அப்படி பார்த்தா அதிகமான மாவட்ட தலைவர்கள் இங்கே இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் இங்கே இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர் இங்கே இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸ் சொல்கிறது எதுவுமே நடக்காது.
ஓ, அன்புமணி கை தான் ஓங்கிருக்கு.
அன்புமணி கையில் தான் கட்சி போகும்.
சரிங்க சார், பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.